Welcome back to Venkat ninety five views. இப்போ நம்ம ரெண்டு ஃபேமிலி பற்றி பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து நம்ம விக்ரம் ஃபேமிலி அண்ட் வந்து சுபிக்ஷா ஃபேமிலிங்க.
அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த ப திவ்யாவுடைய பிஆர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து தற்குறிகள் திரிஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம கமெண்ட்ஸ்லலாம் வந்து ரிப்போர்ட் கொடுங்க, பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வேலைகளெல்லாம் செய்கிறாங்க.
சில தற்குறிகள்.
அவங்களெல்லாம் என்ன சொல்லி திட்டுறது? ஆனால் அவங்க செய்கிறவங்க செஞ்சுட்டு போட்டோம். ஆனால் ம நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் ஹைப் பட்டனை போட்டு நம்மளுடைய வீடியோஸை நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த சப்போர்ட்டிவ் சிஸ்டம் நமக்கும் இருக்குதுன்றதை நம்மளால் வந்து அவங்களுக்கு வந்து கரிய பூசும் வகையில் தெரியப்படுத்த முடியும். அதனால் நம்ம வீடியோஸை பிடிச்சவங்க பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனை போடுங்க, ஹைப் பட்டனை போட்டு விடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விக்ரமோட ஃபேமிலி வந்திருந்தாங்கங்க. அவங்க அப்பா அம்மா ஒய்ஃப் வந்திருந்தாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, டீசெண்டாக இருந்தாங்க. விக்ரம் மாதிரி ரொம்ப வன்மமாக நம்மளுக்கு அங்கே ஒன்றுமே அவங்க பண்ணலை. அது வகையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் மட்டும் விக்ரமை பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை அந்த இடத்துல போட்டாங்க. நீ மொத நீ அது மாதிரியான ஆள் இல்லையே விக்ரம் அப்படின்ற மாதிரி இருந்தது. எது மாதிரியான ஆள் இல்லை அப்படின்னா, இங்கே வந்து அவர் தெய்வம் பிக் பாஸை பற்றி அப்படியே ரொம்ப புகழ்ந்து ஒன்று பேசுவார். ஆமாங்க, நாங்களும் அதை தாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். உள்ளே வந்து அவர் பயங்கரமாக ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறாரு, பிக் பாஸுக்கு அப்படியே காக்கா பிடிச்சிக்கிட்டே உள்ளே வந்தாருன்றதை நாங்கள் சொல்ல நினச்சதை அவங்க ஒய்ஃப் வந்து மக்களுக்கு திரும்பவும் வந்து அதை சொல்லி விட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவங்க ஒய்ஃபே சொல்கிறாங்க, வெளியில் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி பேர், அதாவது அந்த வக்ரம் பேர் போயிட்டுருக்கு இல்லையா, அதுக்கான சில விஷயங்களையும் அட்வைஸுகளையும் போட்டு விட்டாங்க. உடனே அவர் சொல்ல, மக்கள் என்ன வேணால் நினச்சிட்டு போட்டோம், அவங்களுக்கு ஒன்றும் அதை பற்றி தெரியாது, இங்கே நடக்கிறத பற்றி அப்படின்னு. அப்போது அவர் செய்கிற ஆக்ஷனை அவர் நியாயப்படுத்துகிறாரு. அப்படி இருக்கும்போது அவரை தவற திருத்திக்கவே இல்லை. விஜய் சேதுபதி சார் வாரம் வாரம் பார்வை மட்டும் ரோஸ்ட் பண்ணும்போது, பாரு நீ வந்து திருத்திக்கவே மாட்டேங்கிறன்னு சொல்கிற வக்ரம் பிடிச்ச விக்ரம் நிஜமா அவர் உண்மையாலுமே வக்ரம் பிடிச்சவர் தான் அப்படின்றத அவர் வாயாலேயே இன்னைக்கு வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாருன்றத நாங்கள் சொல்கிறோம். மற்றபடி அவங்க அப்பா வந்து எல்லாரோட கேமையும் பாராட்டினாரு. எஸ்பெஷலி வரவங்க எல்லாமே பார்வை பாராட்டிட்டு தான் போகிறாங்க, திட்டணுன்னு தான் வராங்க, ஆனால் பாராட்டிட்டு போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா ஃபேமிலி தான். ஏன்னா விக்ரம் இது பேசுகிற அளவுக்கு வேற ஒன்றுமே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவோட அப்பா அம்மா தம்பி வராங்க. ரொம்ப சூப்பரான ஃபேமிலி, ரொம்ப அழகாக எளிமையாக இருந்தாலும் ரொம்ப வந்து பண்பானவங்களாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த தம்பி துரு துரு துருன்னு எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சது, வியந்தது, அதெல்லாம் அழகாக இருந்தது. சுபிக்ஷாக்கு அந்த தம்பி வந்து எவ்வளோ பொறுப்பாக அந்த பீட் பாக்ஸை பண்ணவே பண்ணாதம்மா நீ அப்படின்னு சொன்னது ரொம்ப சூப்பராக இருந்தது. விக்ரம் நீ அண்ணன் தம்பி விட்டு பீட் பாக்ஸ் நல்லா இருக்கு, நீ சூப்பராக பண்ணுறன்னு அப்படி என்கரேஜ் பண்ணி அவளை கேம் விளையாட பண்ண விக்ரம் போலியான அண்ணன் எங்கே, உடன் பிறந்த சகோதரனா இருந்து அந்த பையன் அந்த தம்பி வந்து அவளுக்கு சொன்ன அந்த அறிவுரை எங்கே இருக்கு? நீங்க மக்களை நீங்களே ஒப்பிட்டு பார்த்துங்க. இதை தான் நாங்கள் சொன்னோம், சுபிக்ஷா டேலண்டெல்லாம் வச்சுக்கிட்டு பீட் பாக்ஸில் எச்சி துப்பி விளையாடுற விளையாட்டை விளையாடுறமா, இதை வந்து உன்னோட கேமை மற்றவங்களாம் ஸ்பாயில் பண்ணுறாங்க, ஆனால் அந்த கூட்டத்தில் தான்மா நீ இருக்கேன்றதை நாமளும் கத்திட்டு தான் இருந்தோம், கேட்ட பாடு இல்லை. இப்போ வந்து தம்பி சொன்னதையும் அவங்களுக்கு அழ வந்துருச்சு. அப்போ வந்து நம்மளோட பேர் வந்து வேற மாதிரி வெளில போயிருக்கு, நம்மளை வந்து எல்லாரும் விரும்பல போல இருக்கு அப்படின்லாம் சொல்ல.
இல்லை, ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம சொல்லலாம். இந்த பீட் பாக்ஸை வந்து கற்றுக் கொடுத்தா எஃப்ஜேவும் போயிட்டான், அதுக்கு முன்னாடி இந்த பிரவீனும் போயாச்சு. நீ ஏமா இதை பிடிச்சின்னு தொங்கிட்டு இருக்கதான் எங்களுடைய கேள்வியாக இருந்தது.
ஆ ஒன்னே ஒன்று தாங்க புரியணும். உள்ளே வரும்போது இது ஒரு கேம் ஷோங்க, நம்ம பேசணும், மற்றவங்க தப்பு பண்ணால் அதை சொல்லணும், நம்மளும் தப்பு பண்ணாமல் அந்த இடத்துல இருக்கணும். ப்ளஸ் வந்து சோஷியலுக்கு வெளியில் மக்களுக்கு எதையாவது ஒரு நல்ல ஒரு கருத்துக்களை சொல்கிற வகையில் நம்ம நடந்துக்கணும். இதை தான் பாரு ஒரு சில விஷயங்களை தப்பு பண்ணாலும் செய்கிறாங்க. அதே மாதிரி பாருவோட அம்மா சூப்பராக வந்து ப்ளே பண்ணிட்டு போனாங்க. ஸோ அதை தான் நாம் சொல்ல வரோம். நீ வந்து டேலண்ட்டை காட்டுற அளவுக்கு இது வந்து கிண்டர் கார்டன் ஸ்கூல் இல்லை அப்படின்றது தான் எல்லாருக்குமே சொல்கிறோம். ஸோ அதை வகையில் சுபிக்ஷா இன்னைக்கு வந்து கொஞ்சம் அவமானத்தால் கூடி அதாவது கூனி குறுகுனதை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு தெளிவுபடுத்தினாரு, பரவாயில்ல நீ வந்து இனிமே வந்து நல்லா பண்ணு, நீ வந்து சோர்ந்து போயிடாத, ரொம்ப வந்து நான் தான் ஜெயிக்கணுன்ற அது மாதிரி ஆணவமாக பண்ணாத, எல்லாரும் ஜெயிக்கணும், நீ ஜெயிக்கணும்னு நினை அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதே மாதிரி விக்
அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருவை பாராட்டி இருந்தார். உள்ளே வந்து எல்லாரும் உட்காந்துருக்கும் போது, பாரு உன்னோட கேம் ரொம்ப சூப்பராக இருக்குது, எங்கள் மக்கள்லாம் வந்து உனக்கு கை கொடுக்க சொன்னாங்கம்மா, நீ ரொம்ப அழகாக வாயாடிட்டு விளையாடுறது, ரொம்ப ஜாலியான விளையாட்டை விளையாடுறம்மா அப்படின்றது அவங்களுக்கு வந்து பாராட்டு மழைகளை அள்ளி தெளிச்சாரு. உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. யார் வந்தாலும் பாரு வந்து அவங்க வாயை சீண்டி, நீங்கள் என்னதான் சொல்கிற, நீ தப்பாக சொன்னாலும் சொல்லு, நான் அதை எப்படி பண்ணணும்னு நான் பண்ணுறேன், நீங்கள் என்ன நல்லதாக சொன்னாலும் சொல்லுங்கள், இந்த மக்கள் உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எரியட்டுமே அப்படின்ற மாதிரி அவங்களோட ஆக்ஷன்ஸ் இருந்தது. அதே மாதிரி தான் சுபிக்ஷாவோட அப்பாவையும் அவங்க வந்து கேள்வி கேட்டாங்க. சுபிக்ஷா அப்பா ரொம்ப சூப்பராக பார்வை பாராட்டினார், எங்கள் மக்கள் எல்லாம் சொல்ல சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே அப்படியே கொஞ்ச நேரம் சைலண்டாகவே ஆயிட்டாங்கங்க. இப்போ கம்ருதீன் என்ன பண்ணுவார், வாலண்டரியாக அவரே போயிட்டு அவங்க அப்பாட்ட சுபிக்ஷா அப்பாவிட்ட வந்து சாரி சொல்லி எக்ஸ்கியூஸ் பண்ண சொல்லி கேட்பார். ஏன்னா அவர் வந்து ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா சமூகத்தை அங்கேருந்து தானே வந்தேன், நீ இப்படி பண்ணலாமா ஏதோ ஒரு விஷயத்தை அப்படி பேசும்போது சமூகம் அப்படின்ற ஒரு அந்த வார்த்தைக்காக சாரி சொல்கிறாரு. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, அதெல்லாம் பரவாயில்லப்பா, என்னை கேட்க சொல்லி தான் அனுப்புனாங்களே, ஆனால் நான் கேட்டால் உங்கள் மனசு வருத்தப்படுன்றதுனால நான் கேட்கல அப்படின்னு சொன்னேன். அவருடைய பண்பை வந்து எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. அதே மாதிரி அவர் மனசு கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீன் அவருக்கு முன்னாடியே இவர் அதை உணர்ந்து போய் சாரி கேட்டதை கம்ருதீனையும் நம்ம பாராட்ட வேண்டிய இடமா இது இருக்குது. அந்த நேரத்தில் கம்ருதீன் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் நம்ம பேசி ஆகணும். அதாவது வாய் வார்த்தையா சண்டை வரும்போது மனசுல இருக்கிற வார்த்தை வேறையா இருக்கும், டக்குன்னு வாயில ஒரு வார்த்தை வந்துடும் இல்லப்பா, அது மாதிரி தான் நான் பேசிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அந்த இடத்துல அப்படி சொன்னது ரொம்ப அழகா இருந்தது. ஸோ இது மாதிரியான பேரண்ட்ஸ்லாம் வந்து வெளியில பார்த்துட்டு வந்து உள்ள வந்து அவங்க எவ்வளோ ஒரு தெளிவா ஒரு அறிவா ஒரு பண்போட நடந்துக்கிறாங்க. ஆனால் திவ்யாவோட ஃபேமிலி ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு கேவலமாக நடந்துக்கிட்டாங்க. பண்பும் இல்லை, அவங்க கிட்ட ஒரு மாண்பும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் நம்ம அமித் வந்து எவ்வளோ ஒரு ஜென்டில்மேனாக இருக்கிறாரு. ஆனால் அவருடைய ஒய்ஃபு ஒரு மீடியாவல் மீடியாவில் இருந்துக்கிட்டே அந்த சிவரஞ்சனி ஸ்ரீரஞ்சனி வந்து ரொம்ப கேவலமாக ஒரு மாதிரி அதை டாமினேட்டாக பண்ணுற மாதிரி ஒரு சீனை ஒன்று போட்டுட்டு எல்லாரையும் வந்து ஒரு அதுவும் வந்து எஸ்பெஷலி பார்வை வந்து ஒரு இது பண்ணிட்டு இதால் அவங்க வீட்டுக்காரர் அதாவது அமித்தோட ஆட்டத்தையே கலைச்சி போட்டு கெடுத்து விட்டுட்டு போனாங்க.
ஆட்டத்தையே கெடுத்து விட்டுருச்சு.
ஸோ இது மாதிரி தான் இருக்காங்க. ரியாவும் வந்தாங்க அப்படி தான் ஒரு ஏதாவது ஒன்று பண்ணணும்னா, ஆனால் அவங்களும் வெக்கப்பட்டு அசிங்கப்பட்டு தான் வெளில போனாங்க. ஸோ இப்படி தான் ஒவ்வொருவோட பேரண்ட்ஸும் வந்து உள்ளே வந்து நல்ல வைபையும் தராங்க, ஆனால் நெகட்டிவ் வைபையும் காட்டிட்டு போகிறாங்க. ஸோ மக்கள் இதை பார்த்துட்டு யாருக்கெல்லாம் ஓட்டு போடணும், யாரெல்லாம் ஜெயிக்க வைக்கணும், யாருக்கு நம்ம சப்போர்ட்டை கொடுக்கணுன்றதை தெளிவாக முடிவு பண்ணுங்க.
ஆக மொத்தம் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கேன் நினைக்கிறேன்.
இன்
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.